Welcome to BS Tamil Academy. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தமிழ்லேயே தெரிஞ்சிருக்கும். டிஆர்பி இன்றைக்கி அட்டவணை கொடுத்துருக்காங்க. College TRB, UG TRB, PG TRB, BEO எக்ஸாமுக்கான time table கொடுத்துருக்காங்க. எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. ஸோ அதன்படி எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இது அதற்கு முன்னாடியே கொடுக்கப்பட்ட ஒரு அட்டவணை தான். ஸோ அதை வந்து இன்னும் தெளிவுபடுத்துகிறாங்க. இது இந்த இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத இன்னுமே தெளிவுபடுத்துகிறாங்க. ஸோ இன்னுமே படிக்க தொடங்காதவங்க படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதுக்குன்னு நிறைய படிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் என்ன படித்தாலும் சரி, அதை கொஞ்சமாக படித்தாலும் சரி, அதை மனசில் நிறுத்தி தெளிவாக படிச்சுக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்று வந்த நாளிதழ் செய்தி ஜூன் 20 வந்திருக்கு. 7535 பேரை தேர்வு செய்ய டிஆர்பி அட்டவணை வெளியீடு. 7535 பேர். இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேர்வுகளாக சொல்கிறாங்க. முதல்லையே சொல்லப்பட்ட தேர்வுகளும் ஆராய்ச்சியாளர்களுக்கு செய்யக்கூடிய தேர்வுகளும் UGTRB, PGTRB, BEO exam, அதே சமயத்தில் இந்த காலேஜ் டிஆர்பி எக்ஸாம். இப்போ ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. நடப்பு ஆண்டுக்கான திட்ட அட்டவணையை டிஆர்பி வெளியிட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியமான டிஆர்பி இந்த அட்டவணைக்கான அட்டவணையை வெளியிட்டுள்ளது. அதில் ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகள் குறித்த தகவல்களும் அதில் இருக்குது. அதில் என்ன அப்படின்னா, அதனோடு முதல்வர் ஆராய்ச்சி உதவித்தொகையை பெறுவதற்கான 180 மாணவர்கள் பெறுவதற்காக இந்த மாதத்தில் நடத்தப்பட வேண்டிய தேர்வும் இந்த செப்டம்பரில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 180 மாணவர்களுக்கு உதவித்தொகை பெறுவதற்காக செய்யக்கூடிய தேர்வு. அடுத்தது கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு, காலேஜ் டிஆர்பின்னு சொல்கிறோம். ஸோ அந்த தேர்வு அடுத்த மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது 1915 பேர்கள் முதுகலை பட்டதாரி உதவியாளர்களுக்கு பிஜிடிஆர்பிக்கு எடுக்கிறாங்க. எப்போ அறிவிப்பு வரும் அப்படின்னா ஆகஸ்டில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு நவம்பரில் தேர்வு நடத்தப்படும். அடுத்தது யூஜிடிஆர்பியில் 1205 பட்டதாரி உதவியாளர்கள் எடுக்கப்படும். அறிவிப்பு செப்டம்பரில் வெளியாகும். எக்ஸாம் வந்து டிசம்பரில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பிஇஓ எக்ஸாமுக்கான வட்டார கல்வி அலுவலர்களுக்கான அறிவிப்பு 51 பேர்த்த எடுக்கிறாங்க. நவம்பர் மாதத்தில் வெளியிடப்பட்டு அடுத்த ஆண்டில் மார்ச்சில் தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மொத்தம் டோட்டலாக எத்தனை எடுக்கிறாங்க அப்படின்னா 7535 பேரை எடுக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்று வந்த நாளிதழ் செய்தி. நன்றி.